இது நம்ம தோட்டத்தில் Rain tape irrigation பண்ணியிருக்கோங்க காய்கறிக்காக. ரொம்ப சிம்பிள் செட்டப் தான் இது. ரெடிமேடாக இந்த செட்டப் வந்து Amazonல உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நான் அந்த கிட்டு காட்டுறேன். ஸோ அது வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு பைப்பில் மெயின் லைன்லேருந்து எடுத்து இந்த மாதிரி வால்ஸு, அந்த ஓஸு, ரெயின் டாப் ஓஸ் எல்லாமே உங்களுக்கு ரெடிமேடாக அதில் வந்துடும். ஸோ நீங்கள் செட் பண்ணி பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு ஒரு ரெயின் மாதிரி உங்களுக்கு அப்படியே ஸ்ப்ரே ஆகுது பாருங்கள். ஆறு அடிக்கு உங்களுக்கு வந்து வெட் பண்ணிடும். ஒரே நேரத்தில் வந்து த்ரீ லைன்ஸ் ரன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது வந்து உங்களுக்கு டிம்பர்ஸ் வச்சுருக்கோம். டிம்பர்ஸ்க்கு இடையில இன்டர் கிராப் மாதிரி இப்போது ஒரு வெஜிடபிள்ஸ் ஃபார்மிங் பண்ண போகிறோம். அதுக்காக இந்த ரெயின் டாப் போட்டிருக்கோம். ஸோ ஒரு த்ரீ லைன்ஸ் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு எனக்கு தெரிஞ்சு ஆல்மோஸ்ட் ஒரு டென் ஃபீட் ஒரு லைன் கவர் ஆகுது. ஸோ ஒரு தேர்ட்டி ஃபீட் வந்து த்ரீ லை த்ரீ ஓஸ் மூலமாக நம்ம கவர் பண்ணலாம். அந்த கிட்டில் பார்த்தீங்கன்னா அது ஒரு த்ரீ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வருது அந்த கிட்டு. அது வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர் ஓஸ் வருது. Sorry, hundred feet thirty metre வரும். அது வந்து ஒன்னேகால் ஓஸு. அதில் வந்து உங்களுக்கு ஹோல்ஸ் இருக்குது. அது மூலமாக ரெயின் வாட்டர் மாதிரி உங்களுக்கு ப்ரெஷருக்கு ஏற்ற மாதிரி டிஸ்டன்ஸ் கவர் ஆகுது. நல்ல ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஃபிஃப்டீன் ஃபீட் வரைக்கும் கவர் ஆகுங்கிறாங்க. பட் நான் கொடுக்குற ப்ரெஷருக்கு ஒரு டென் ஃபீட் கவரேஜ் கிடைக்குது. லெஃப்ட்டில் ஒரு ஃபைவ் ஃபீட்டும் ரைட்டில் ஒரு ஃபைவ் ஃபீட் வருது. ஸோ இது எங்களுக்கு இப்போதைக்கு போதுமானது. ஸோ இந்த இடம் காய்கறிக்கு ஃபார்மிங்காக பிளான் பண்ணியிருக்கோம். Thank you.